வணக்கம் நண்பர்களே. தெரிந்து செயல் வகை அதிகாரத்துல நாலாவது குறள் போங்க. நாலாவது குறள் என்ன சொல்லுது? தெளிவில் அதனை தொடங்கார். ஒரு விஷயத்துல உனக்கு முழுவதும் தெளிவு அடைஞ்சாதான் நீ வந்து எதையும் நீ வந்து ஆரம்பிக்கணும், எதையும் நீ தொடங்கணும். நீ என்னமோ நூறு பர்சன்ட் தெரிய வேண்டிய இடத்துல வந்து பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ முப்பது பர்சன்டோ நாற்பது பர்சன்டோ ஐம்பது பர்சன்டோ தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து செய்திடலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்க கூடாது. எதுலையும் வந்து உனக்கு தெளிவு வேணும். அதான் நான் முதல்ல இருந்தே அதை சொல்றேன். யோசித்து பாரு, அம்மனத்தையும் இதுல என்னென்ன இருக்கு கேளு, நாலு பேரை போய் பாரு, என்ன செய்யணும்னு கேளு. அதுக்கு உனக்கு இந்த இதுக்கு இவ்வளவு பேர் வேணுமா, அதுல அவ்வளத்தையும் நீ வந்து ஒரு திரட்டு திரட்டிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஆஹ் அந்த அதுக்குரிய தகுதியோடு நாம இருக்கமான்னு பார்த்து நீ வந்து செய். அப்ப வந்து அந்த காரியம் வந்து ஒரு வெற்றி அடையும். அதனாலதான் அவர் சொல்றாரு, எவ்வளவு முக்கியம் பாருங்க, தெளிவில் அதனை தொடங்க. அதுக்கு அதை முடிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். நீ வந்து நமக்கு ஐயோ இந்த காரியம் செய்யறோமே, இதுல வந்து நஷ்டமாயிடக்கூடாது, நமக்கு கேவலமாயிடக்கூடாது, இல்லைன்னா நம்மளை என்ன மக்கள் சொல்லுவாங்க, சுற்றத்தார் என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாமே வந்து ஒரு பெரிய அளவுல வந்து நீங்க வித் கிரேட் ஃபேன்ஃபேர் அப்படிம்பாங்கல்ல, ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு விஷயங்களை ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் மூச்சு பேச்சு இல்லாம அப்படி இவன் பாத்தியா எவ்வளவு பெரிய பம்மாத்து பண்ணலாம், நம்ம கிட்ட எவ்வளவு பெரிய ஜபர்தஸ்த் எல்லாம் பண்ணலாம், அப்ப அது ஒரு கேவலம். அப்ப அதனால தான் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இந்த மாதிரி ஒரு கேவலம் வந்துடக்கூடாதையே நீ அஞ்சுறவனாக நீ இருந்தீன்னா நீ வந்து தெளிவில் அதனை தொடாதே, தெளிவில் அதனை தொடங்கா, தெளிவில் அதனை தொடங்கா, அதை நீ செய் அப்படின்னு அந்த அறிவுரையை சொல்றார். பாருங்க, எல்லாத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விஷயங்கள். இதை வந்து ஒரு எந்த மனிதனாக இருந்தாலும் இவ்வளவு விஷயத்தையும் அவர் யோசிச்சு பார்த்து தான் வச்சுட்டார். இல்லைன்னா வந்து முடியாது, எதுலையும் நிலைச்சு நிற்க முடியாது. பாருங்க, அடுத்த உள்ள குறள் அவர் என்ன சொல்றாரு? அடுத்த குறள்ல என்ன சொல்றாரு? அதுவரை நன்றி.